கருணையின் உருவே குரு வாழ்க, கலியுக தெய்வமே பங்காரம்மா வாழ்க. கருணையின் உருவே குரு வாழ்க, கலியுக தெய்வமே பங்காரம்மா வாழ்க. ஞானம் காக்கும் குரு வாழ்க, ஞானம் தந்திடும் பங்காரம்மா வாழ்க.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். எதற்கும் கவலைப்படாதே மகளே. அடிகளார் உயிர் தெய்வ நிலையில் இருக்கும் வரை யாரும் உங்களை அசைக்க முடியாது அப்படின்ற ஒரு தைரியத்தை இன்றைய பஜன் குரு அம்மா வாழ்க bangaru அம்மா வாழ்க என்று அருமையான உணர்வை கொடுத்த அந்த சக்திகளுக்கு மீண்டும் ஒரு முறை கைத்தட்டல். தெய்வம் இயல் இசை இயற்கையில்தான் இருக்கும். இந்த இசை ஒலிக்கப்படும் போதுதான் இறைவனே நம் முன் தோன்றுவார். ಕರ್ನಾಟಕ ಇಂದ ಮಂದಿರ ಎಲ್ಲರಿಗೂ ನನ್ನ ನಮಸ್ಕಾರ. ನೀವೆಲ್ಲ ಹೇಗಿದ್ದೀರಿ? ಚೆನ್ನಾಗಿ. ಒಂದೇ ತಾಯ್, ಒಂದೇ ಕುಲ, ಒಂದೇ ಗುರು, ಒಂದೇ ದೈವ. ನಮ್ಮ ಗುರು bangaru ಅಮ್ಮ ಅಂದರೆ ನಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಮೊದಲು ನೆನಪು ಬರುವುದು ಸಮಣದೇ. ಎಲ್ಲರಿಗೂ ಕೆಂಪುಗೆ ಪಟ್ಟೆ ಕೊಟ್ಟು ಎಲ್ಲ ಸೇವೆವೇ ನಮ್ಮಿಂದ ಅಮ್ಮನಿಗೆ ಮಾಡಿಸುತ್ತಾರೆ. ಅಮ್ಮ ನಮ್ಮ ಆಶೀರ್ವಾದಕ್ಕೂ ನಮಗೆ ಸಿಗಾಗೋ ಅಮ್ಮ ಹೇಳಿರರು ಮಾರ್ಗ ನಾವು ನಾವು ಮರಿಬಾರ್ದು. ಭಕ್ತಿ, ಸೇವೆ, ದಾನ ಧರ್ಮ, ಧ್ಯಾನ ಮರುವತ್ತು ನಲ್ಲೋ ಮಂತ್ರ ನಲ್ಲೋ ನಾವು ಇರೋ ಜಾಗದಲ್ಲೋ ಇದೆಲ್ಲ ಪಾಲಿಸಬೇಕು. ದಿನ ಮಂದಿರ ಓದಬೇಕು, ಗುರು ಧ್ಯಾನ ಮಾಡಬೇಕು, ಸೇವೆ ಮಾಡಬೇಕು, ನಮ್ಮಿಂದ ಆದ ದನ್ ದಾನ ಧರ್ಮ ಮಾಡಬೇಕು. ನಿಲ್ಲರಿಗೂ ಅಮ್ಮಕ್ಕೆ ಆಶೀರ್ವಾದ ಉಂಟು. அதனால கன்னட பக்தர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதைத்தான். அந்த சக்திகளுக்கு, காந்தி நகர்லேருந்து வந்துற சக்திகளுக்கு இங்க இருக்கிற சக்திகள் கைத்தட்டி வரவேற்போம். இங்க இருக்கவங்களுக்கு இது என்ன பூஜை, இதில் எப்படி நம்ம பங்கு கொள்ளணும் தெரியாதவங்களுக்கு நாங்க கடந்த சில வியாழக்கிழமையா சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். முதலில் குருவை அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து அவரை வரவேற்கிறோம் இந்த இடத்திற்கு. அதற்கான அலங்காரம் இன்றும் சிறப்பாக அகல் விளக்கேற்று பூ பூக்களை வைத்து செய்துள்ள அந்த சக்திகளுக்கு பாராட்டுக்களும் நன்றி.
அது மட்டுமல்ல, அம்மாக்கு அன்னை Adhiparasakthi க்கு அன்னதானம் ஓப்பு என்று இவ்வளவு பிரசாதத்தை சமைத்து கொண்டு வந்த அத்தனை சக்திகளுக்கும் நன்றியும் பாராட்டுக்களும். குருவோட ஒவ்வொரு வியாழன்லையும் நம்ம ஒரு செய்தியை எடுத்துக்கிட்டு போனோம். நீங்க எல்லாம் அம்மா சொன்ன மாதிரி போன முறை என்ன சொன்ன, எப்படி வழிபடணும்னு அம்மா சொல்லியிருக்காங்க, என்ன சொன்னாலும் உங்க வீட்டுல ஒரு பிரார்த்தனை இல்லைன்னு சொல்லியிருந்தேன். இந்த முறை என்னன்னா, நீ அமைதியான மனநிலையில் பேசாமல் வைக்கும் வேண்டுதலுக்கு பிரார்த்தனைக்கும் பலன் உண்டு, Adhiparasakthi ஆசி உண்டு. அதாவது எப்படி நீங்க பண்ணணும், பிரச்சனையை பத்தியே அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்க கூடாது. மனசை அமைதிப்படுத்தி மனநிலையில என்ன பண்ணோம், பேசாம வைக்கணும். அப்புறம் அந்த வேண்டுதலுக்கும் பிரார்த்தனைக்கும் அம்மா செவி சாய்ப்பாங்க. நம்மள மாதிரி அம்மாக்கு மெல்லமா பேசுனா காது கேட்காதுன்னு சத்தமா பேசுறது, அப்புறம் அம்மாவை திட்டுவது, உனக்கு நான் என்னுடைய பிரச்சனை காதுல கேட்கவே இல்லையா, எத்தனை வருஷம் உனக்கு இதை பண்றேன்னு சொன்னா உடனே அம்மா கோபம் வந்து உங்களுக்கு வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க. பலமுறை சொல்லியிருக்கேன், அம்மாக்கு எது வேணும், நல்ல அமைதி நிம்மதியான பிரார்த்தனையும் அவளை உயிரில் தாயாக நினைத்து கருணையாக நினைத்த பிரார்த்தனைக்கு மட்டும்தான் அவ செவி சாய்ப்பா. இன்று நேரம் காரணமாக நான் வந்து அடுத்த கட்ட அருள்வாக்கு ஆன்மீகத்தை அறிவோம், ஆன்மீகம் அறிவோம். ஒவ்வொரு முறையும் ஒரு படக்காட்சியை காட்டி இதன் மூலம் நாங்க சொல்லி ஒரு விஷயம். இது என்ன என்ன உருவம்? கன்னடத்துலயும் ஆடுதானா? ஆடு புலி, புரியுதா? என்ன பண்ணுது முதல் படத்துல? என்ன பண்ணுது முதல் படத்துல? என்ன நடக்குது? அம்மாக்கு இருக்கிற ஆசீர்வாதம் பண்ற முதல் படத்துல என்ன நடக்குது? புலிய ஆடை தாக்குறது. ஆன்மீகத்துல வந்தா ஒரு கருத்தை எடுத்துட்டு போகணும். எடுத்துட்டு போனா நம்ம வாழ்க்கையில ஏதோ சில தவறுகள் செய்யாம நம்ம இந்த மாதிரி கருத்துக்கள் தடுக்கும். சோ இது என்ன இரண்டா என்ன நடக்குது? இது நடக்குமா? ஆன்மீகத்துல நடக்கும். எப்படி நடக்கும்? யார் படிக்க போறா? இன்றைய கொடுத்து வச்ச ஆன்மா, அருள்வாக்கு படிக்கக்கூடிய ஆன்மா யாரு?
காட்டில் புலி ஆட்டை அடக்கும். இது உலகம். ஆன்மீக உலகில் ஆடு புலியை அடக்கும். அன்னையின் அருள்வாக்கு.
இதான் அம்மா சொல்ற அருள்வாக்கு. இந்த அருள்வாக்கை நீங்க எல்லாம் கவனிச்சிங்கன்னா அம்மா சொல்லல காட்டில் புலியை ஆட்டை அடிக்கும் சொல்லல. என்ன சொல்லிருக்கு? அடக்கும் சொல்லிருக்கு, அடிக்கும் சொல்லல.
அடக்கும்.
புரியுதுங்களா? நம்ம உடனே இந்த படத்தை பார்த்த உடனே என்ன நினைப்போம்? கொல்றது, நான் தான் பலசாலி, நான் தான் புலி, நான் தான் சிங்கம். ஏன் எல்லாருக்கும் புலி பெருசுன்னு நினைக்கிறீங்க? ஒரு படத்தை பார்த்த உடனே ஆடு சிறிதுன்னு நினைக்கிறீங்க.
ஆடு புலி படத்தை காமிச்ச உடனே என்ன தோணுச்சு உங்களுக்கு? உண்மையை சொல்லுங்க. நிறைய பேர் இதெல்லாம் நாங்க பார்த்ததே கிடையாது, காங்கிரீட் கட்டடத்துல இருக்கிறோம், எங்களுக்கு காத்து வர்றதே கஷ்டம், அதுல எங்க நாங்க இந்த மாதிரி விலங்குகள்லாம் பாக்குறதுன்னு யோசிக்கிற மாதிரியே இருக்கு. ஒரு ரெண்டு படம் காமிக்கிறேன், புளியை காமிக்கிறேன், ஆட்டை காமிக்கிறேன். நீங்க முதல்ல என்ன நினைச்சீங்க? என்ன நினைச்சீங்க? அம்மாவோட அருள்வாக்குல என்ன நினைச்சு? புளியை பார்த்தோன்னே பலசாலி, அதுதான் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க. நீங்க ஏன் ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க? நம்ம கண்டிப்பா குணத்துல அந்த புலியோட பலம் இல்லை, நம்ம பணக்காரர் இல்லை, நம்மளுக்கு வந்து கூர்மையான தாக்குதல் தொடுப்பவரை நேருக்கு நேரு சந்திக்கக்கூடிய ப இல்லை, அவங்க பணக்காரங்க, நம்ம வாயை மூடிக்கிட்டு போயிடுவோம். அவன் ரவுடி, நம்ம வாயை மூடிக்கிட்டு போயிடுவோம். அங்க சண்டை நடக்குதா தூரம் போயிடுவோம். இப்படிதானே நம்ம வாழ்க்கையில கடந்துகிட்டே போறோம். ஆனா அம்மா என்ன சொல்றாங்க? அருள்வாக்குல என்ன சொல்றாங்க? இது ஆன்மீக உலகத்துல என்ன நடக்குன்றாங்க? ஆடு புலியை அடக்கும். இப்ப என்ன புலி மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்போன். செல்போன் காட்டுறது தான் உலகம். செல்போன் எல்லாமே சொல்றாங்க உலகமே தப்பா நடக்குதுன்னு. ஆன்மீகம் மட்டும் இல்ல இல்ல நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நாங்கெல்லாம் நல்லவர்கள், நாங்கள் ஒரு விதையாகவோம் விருட்சமாகவும் எங்களால் மீண்டும் இந்த உலகம் நல்லவர்களை கொண்டு வர முடியும். யாரெல்லாம் நம்புறீங்க? கை தொட்டு கை தட்டிக்கணும். அதுக்கு நீங்க ஜெயிக்கணும்னா முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா அம்மா சொல்றாங்க, கூட்டமா இருக்கணும். தனியா போய் இந்த மாதிரி மூணு பங்குல அழிவுள்ள உலகத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது? தனியா போறதை விட இந்த மாதிரி செவ்வாடை பக்தர்கள், செவ்வாடை தொண்டர்கள், ஆன்மீகவாதிகள்லாம் ஒன்று சேர்ந்து அங்க பாடினாங்களே பிள்ளைகள், அவங்க இன்னைக்கு ஒன்னா நம்ம ஜிமிக்கி பட்டை சட்டை போட்டு வந்து பாடிட்டு இருக்கோம்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும், இறைவனை இசை மூலம் அழைத்தால் வருவார், அந்த உணர்வுக்கு தான் சீக்கிரம் நடுவாங்கன்னு. இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய நிறைய கோவில்கள்ல நடனம் பாடல் ஏன் என்ன பண்றாங்க அப்படின்னா இறைவனை அழைப்பதற்கான ஒரு இசை. அதனால் நல்லா நினைச்சுக்குங்க, ஆன்மீகத்தை முதல்ல நம்ம நல்லா பாட முடியாது, எனக்கு சங்கீதம் தெரியாதுன்றவங்க அத் அத்தனை பேர்ல நீங்களாம் நல்ல ரசிகர்கள், பொறுமையா இருந்தீங்க. நான் பார்த்தேன், நான் முதல்ல சொல்லிட்டேன், பிடிக்கலன்னா எழுந்து போயிடுங்க, நடுவுல பா போகாதீங்கன்னு சொன்னாலும் யாருமே எழுந்து போகல, கை தட்டிங்க. ரொம்ப ரசிகர்கள். யாரு சொன்னா உங்களுக்கு சினிமா பாட்டு மட்டும்தான் ரசிக்க தெரியும். இதை மாதிரி பங்காரம்மா வாழ்கன்னு பாட சொன்னாலும் உங்களால மெய்மருந்து ரசிக்க முடியும். அம்மாவும் ரோஜா பூவை கீழே போட்டு நான் ஆசீர்வதிக்கிறேன், கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு. அதுலயும் சில பேர் நம்ப மாட்டாங்க, அது பூ வளர்றது ரோஜா வளர்றதுலாம். ரோஜா முதல்ல விழுந்திருக்கலாமே, நம்ம உட்கார்ந்த உடனே நம்ம யாருன்னு தெரிஞ்சாவே விழுந்திருக்கோம் அது. ஆனா பொறுமையா இருந்து இந்த பிள்ளைங்க பாட விட்டு அதை ரசிச்சு நான் என்னுடைய ஆசீர்வாதம் உண்டுன்னு சொல்றதெல்லாம் இறைவன் செய்யும் இயற்கையில் ஒரு ஒரு அசைவுகள் கூட அம்மா இருக்கிறாங்கன்னு சொல்ற ஒரு விஷயம். ஸோ உங்களை நான் எப்படி கூப்பிடணும்? புலின்னு கூப்பிடணுமா, ஆடுன்னு கூப்பிடணுமா? ஸோ இன்னைக்கோட கருத்து என்ன அப்படின்றதுல நம்பிக்கை இழக்காதே. நாம ஏழ்மையானவங்க, நம்ம சாதாரண மக்கள், இந்த கொடுமைகளை நம்ம தாங்கிட்டு தான் போனோம். எங்க ஊர்ல எங்க தெருவுல குடிக்காரங்க இருக்கிறாங்க, போதைக்காரங்க இருக்கிறாங்க, நிறைய தொந்தரவு கொடுக்குற பெண் பித்தர்கள் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் நான் வந்து எப்படி நான் வந்து வாழ்றது அப்படின்னு கஷ்டத்தோட வாழக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டாஸ்மாக்கை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை விட்டுட்டு அம்மா என் புருஷனை திருத்துன்னு சொல்லக்கூடாது. இரண்டாவது, நம்ம பிள்ளைங்களுக்கு ஆழ் மனதுல நல்ல கருத்துக்களை சொல்லி கொடுக்கணும். நிறைய குழ அம்மாக்கள் குழந்தைகளை கூப்பிட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு கைத்தட்டுங்க. அவங்களுக்கு என்னன்னு தெரியாது. ஆனா இவங்க வளர்ப்பு பிள்ளைகள் கண்டிப்பாக சில தவறுகள் செய்ய மாட்டாங்க. அவங்க எது நல்லது எது கெட்டுன்னு சொல்லி கொடுத்ததுனால அந்த பிள்ளைகள் தவறு செய்யும் போது யோசிப்பாங்க. தாவரம் என்ன பண்ணுது, விலங்குகள் என்ன பண்ணுதுன்னு அதுல இருந்து சில குண அதிசயங்களை நம்ம எடுத்துக்கணும். ஆடு என்ன சொல்லு பண்ணுமா, எல்லாத்தையும் போய் மேய்ஞ்சிடுமா? அப்பா எல்லாம் பசுமையா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் மேய்ஞ்சிடுமா? எல்லாத்தையும் மேய்ஞ்சிடுமா? என்ன பண்ணோம்? அதுக்கு தேவையான இலையை மட்டும்தான் எடுக்கும். அப்புறம் என்ன பண்ணோம்? எல்லாத்தையும் வாய்க்குள்ள போட்டுட்டு கொஞ்சம் அப்புறம் என்ன பண்ணோம்? ஆடு பார்த்துருக்கு, என்ன என்ன எல்லாரும் வந்து ஆடை பார்க்காத மாதிரியே இருக்கீங்க. அசை போடும், நல்லா எடுத்து அந்த கீழே உதட ஆடும். அது மாதிரிதான் நிறைய பேர் இங்க என்ன பண்றீங்க, ஊர் கதையும் சும்மா கெ நல்லவங்களை பத்தி கெட்டதும், ஊர்ல யாராவது ஒழுக்கமான பொண்ணு இருந்தா தப்பா பேசுறது இதெல்லாம் பண்ணலாமா, ஆசை போடுறேன்ட்டு பண்ணவே கூடாது. ஸோ இன்னைக்கோட கருத்து தான், காரணங்கள் ஆராய்ந்து காரணங்கள் ஆராய்ந்து இது ஊழ்வினை இது செய்வினைன்னு எதுவும் அப்படியே விட்டுடக்கூடாது. காரணங்களை ஆராய்ந்து நுணுக்கம் புரிந்து சாதகமாக அமையும்படி செய்யுங்கள். எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சாதகமாக அமையுங்கள். முடியுமா? என்ன பண்ணணும்? காரணங்களை ஆராய்ந்து கைவிட்டுறக்கூடாது. இது என்னால முடியாது, எனக்கு வாழ்க்கை இதுக்காக நான் பிறக்கல அப்படின்னு சில விஷயங்களை விடாம என்ன பண்ணணும்? அடுத்து நுணுக்கம். இந்த ஆன்மீகம் தான் அவசியம்னா அதை நுணுக்கமா ஆராய்ந்து என்ன பண்ணணும்? வளர்க்கணும். எங்க ப அதெல்லாம் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் அந்த பசங்களை ஒழுக்கத்து இவங்களால எப்படி சாதிக்க முடிஞ்சது, அவங்களால சில பேரால எப்படி குழந்தைங்களை பொறுமையா உட்கார வச்சு சொல்லி கொடுக்க முடியாது. என் பையன்லாம் ஒரே இடத்துல உட்காந்து சாமி கும்பிடாது, கும்பிடும்.
அதுக்கு அந்த உணர்வை கூட்டினீங்கன்னா தான் அம்மாவோட ஆசி கிடைக்கும். ஸோ இதுதான் இன்றைய கருத்து. காரணங்கள் ஆராய்ந்து நுணுக்கம் புரிந்து சாதகமாக அமையும்படி செய்யுங்கள். என்ன வேணும் உங்ககிட்ட கடவுளிடம், அவர் உங்களுக்கு சாதகமாக அமைப்பது கிடையாது. முதல்ல நம்மளோட சூழ்நிலை சாதகமா அமையணும் இல்லையா? வேலை வாய்ப்பு வேணும்னா உழைக்க தயாரா இருக்கணும். அதுக்கு நிறைய பேர் அதை இன்வெஸ்ட் பண்ண தயாரா இருக்கணும். அப்பதான் நம்மளுக்கு நிறைய வேலை வாய்ப்பு இருக்கும். கிடைத்ததை உழைக்க கற்றுக்கொள்ள வேண்டும், அனுபவத்தை தேட வேண்டும். அப்படி இருந்தா வேலை கிடைக்கும். அதெல்லாம் கிடையாது. நான் படித்தேன், எடுத்தோடனே எனக்கு இப்படி வேலை வேணும்னா கிடைக்காது. இரண்டாவது என்ன சாதகமாக அமைத்து கொள்ள போகிறீர்கள்? இன்றைய குரு பூஜையை விழாழந்தோறும் வியாதருகும் நுணுக்க, அவர் ஏன் என்ன சொன்னாரு, செவ்வாடை ஏன் அணிய சொன்னாரு, ஏன் இத்தனை தான தர்மங்கள் சொன்ன சொன்னாரு, பிரார்த்தனைகள் சொல்ல சொன்னாரு, வழிபாடுகள் சொல்ல சொன்னாரு அப்படின்னு தெரிஞ்சு அந்த நுணுக்கத்தை புரிந்து இனிமே இங்க உட்காருங்க. அதனால கைத்தட்டிங்க. ஸோ நுணுக்கங்களையும் சாதங்களையும் புரிந்து கொண்டு அப்படிதான் ஆன்மீகம் அமையும். முதல்ல பிரசாதம் வாங்கிறதுக்கு தான் கோயிலுக்குள்ளே வருவோம். அப்புறம் சொல்லுவோம், இந்த கோவில்ல இந்த கிழமை பிரசாதம் போட்டாங்கன்னா சூப்பரா இருக்கும் அப்படின்னு ஒரு பர்டிகுலர் கிழமைக்கு வர ஆரம்பிப்போம். வந்த உடனே அங்க ஏதோ கருவறை இறக்கமே எட்டி பார்ப்போம். உள்ள எட்டி பார்த்தா ஒரு சாமி இருக்கும். யார் அவரு, சாமி யார் அப்படின்னு கேட்போம். கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா? இதை மாதிரி ஒரு பக்தி பாடல் பாடுவோமா? கொஞ்சம் கொஞ்சமா உங்க உயிர் கடவுளை நோக்கி வரும். அதை நிரந்தரமாக பிடித்து கொள்ளுங்கள். அம்மா இருக்கிறாள் உங்களுக்கு வழிகாட்ட. அதே மாதிரி கர்நாடகத்தில் காந்தி நகர்லேருந்து வர பக்தர்களுக்கும் என்னுடைய பிரார்த்தனை, உங்களுக்கு வேலை வாய்ப்பு, வீட்டில் வந்து நல்ல ஒரு சுபகாரியங்கள், உங்களோட தொழில் வளர்ச்சி, குடும்பத்தில் நல்ல அமைதி, ஆரோக்கியம் கிடைக்கணும். யார் இந்த அண்டால சமைச்சு எடுத்துட்டு வந்தான்னு கேட்டேன். ரெண்டு அண்டால யாருங்கம்மா? பங்காரம்மா அன்னதான குழுக்கு பாராட்டுக்கள். அடுத்தது பரவாயில்ல, அடுத்தது வந்து புதினா சாதம், ஆரோக்கியமான சாதம். நான் சொன்ன ஒவ்வொரு முறை பிரசாதம் செய்யும் போதும் என்ன செய்யணும்? ஆரோக்கியமான சிறுதானிய உணவு கொடுக்கணும். அதனால உங்களுக்கு பாராட்டுக்கள். என்ன பெரிய விஷயம், கர்நாடகால இருந்து இங்க கூட்டிட்டு வந்து இந்த பக்தர்களை பாதுகாப்பா கொண்டு போய் ரொம்ப பெரிய விஷயம் உங்களுக்கு. நல்ல விஷயம். நல்லா இன்னொரு முறை கைத்தட்டு. அது ஒரு பெண்ணாக இருந்து இந்த விஷயத்தை செஞ்சிருக்காங்க. omsakthi. நன்றி. உங்களுடைய பொறுமை அம்மாவுக்கு பெருமையை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் வளர்த்த பசங்க பரவாயில்ல, இவ்வளோ பொறுமையா ஆன்மீகத்தை வளர்க்கறதுக்கு உட்காந்துருக்காங்கன்னு. மிக்க நன்றி. இன்னொரு முறை அந்த இசைக்குழுவினருக்கும் கைத்தட்டிடுவோம். கர்நாடகா காந்தி நகர் பக்தருக்கும் கைத்தட்டிடுவோம். மூன்றாவது, இந்த பிரசாதத்தை வழங்கிய அந்த ஆன்மாக்களுக்கு நல்ல பாராட்டுக்கள். நான்காவது, இந்த அழகான அலங்காரம் செய்த சக்திகளுக்கும். கடைசியா நல்லா கைத்தட்டணும் நம்ம குரு.